C A A ಕಾನೂನು ಜಾರಿಗೆ ಬಂದ ದಿನದಿಂದಲೇ ವಿರೋಧ ಪಕ್ಷಗಳ ನಾಯಕರು ಇದನ್ನ ವಿರೋಧಿಸಿ ಹೇಳಿಕೆಗಳನ್ನ ನೀಡುತ್ತಲೇ ಬಂದಿದ್ದಾರೆ. ತಮಿಳುನಾಡು ಸಿಎಂ ಸ್ಟಾಲಿನ್ ಇನ್ನೂ ಒಂದು ಹೆಜ್ಜೆ ಮುಂದೆ ಹೋಗಿದ್ದಾರೆ. ತಾವು ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ caa ಜಾರಿ ಮಾಡುವುದಿಲ್ಲ ಎಂದು ಘೋಷಿಸಿದ್ದಾರೆ. ತಮಿಳುನಾಡು ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳ ಈ ಹೇಳಿಕೆಗೆ ಅಲ್ಲಿನ ಬಿಜೆಪಿ ರಾಜ್ಯಾಧ್ಯಕ್ಷ ಅಣ್ಣಾಮಲೈ ತಿರುಗೇಟನ್ನ ನೀಡಿದ್ದಾರೆ. ಇವರಿಗೆ caa ಕಾನೂನಿನ ಬಗ್ಗೆ ಜ್ಞಾನವೇ ಇಲ್ಲ ಅಂತ ಲೇವಡಿ ಮಾಡಿದ್ದಾರೆ. ತಮಿಳುನಾಡಿನ ರಾಜಕಾರಣಿಗಳು ಸುಳ್ಳಿನ ಕಂತೆಗಳನ್ನೇ ಹರಿಬಿಡ್ತಿದ್ದಾರೆ. ಈ ಕಾಯ್ದೆ ಮುಸ್ಲಿಂ ವಿರೋಧಿ ಎಂಬ ಹೇಳಿಕೆಗಳನ್ನ ನೀಡ್ತಿದ್ದಾರೆ. ಇದು ಸರಿಯಲ್ಲ. ಭಾರತದ ಮುಸ್ಲಿಮರಲ್ಲಿ ಭಯ ಹುಟ್ಟಿಸುವ ಕೆಲಸವನ್ನ ಇವರು ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ ಎಂದು ಅಣ್ಣಾಮಲೈ ಕಿಡಿಕಾರಿದ್ದಾರೆ.
அரசியல் கட்சிகள் கொடுப்பது போல ஒரு வரியில கொடுக்கக்கூடிய அறிக்கை அல்ல. இதற்கு பெரிய காரணம் இருக்கு, பெரிய சரித்திரம் இருக்கு. இதையெல்லாம் கடந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மறுபடியும் ஒரு முறை நம்முடைய குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். எதற்காக கொண்டு வந்திருக்கின்றோம்? இஸ்லாமிக் ரிபப்ளிக், அதாவது மூன்று நாடுகள், இந்தியாவுடைய பக்கத்து நாடுகள், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், மூன்று நாடுகள் தங்களை இஸ்லாமிய ரிபப்ளிக் நாடுகளாக அறிவித்திருக்கின்றார்கள். அந்த மூன்று நாட்டில் இருக்கக்கூடிய ரிலீஜியஸ் மைனாரிட்டி, அங்கு இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பாரசீகர்கள், பார்சி, சீக்கியர்கள், ஜெயினியர், ஜெயின் கம்யூனிட்டி, அங்க இருக்கக்கூடிய புத்திஸ்ட் கம்யூனிட்டி, இவங்கெல்லாம் மைனாரிட்டி கம்யூனிட்டி. ஸோ இவர்கள் அங்கிருந்து ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன், அதாவது மதத்தின் காரணமாக யாருக்கெல்லாம் அங்கே சில சலுகைகள் மறுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் வேறு வேறு காலகட்டத்தில் நம்ம நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க. நாட்டுக்குள்ள வந்து அங்கங்க அகதிகளை போல ரெஃப்யூஜி கேம்ப்ல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு குடியுரிமை சட்டம் கொடுப்பதற்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வந்தோம். என்ன சிஸ்டமுங்க?
ಈ ಮಧ್ಯೆ ಇತ್ತೀಚೆಗಷ್ಟೇ ರಾಜಕೀಯಕ್ಕೆ ಎಂಟ್ರಿ ಕೊಟ್ಟಿರುವ ತಮಿಳು ಚಿತ್ರನಟ Thalapathy Vijay caa ವಿರೋಧಿಸಿ ಟ್ವೀಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ದೇಶದ ಜನ ಸೌಹಾರ್ದತೆಯುತವಾಗಿ ಬದುಕುತ್ತಿರುವಾಗ caa ಕಾನೂನು ಅಗತ್ಯವೇ ಇಲ್ಲ ಎಂದು ಟ್ವೀಟ್ ಮಾಡುವ ಮೂಲಕ ಹೊಸ ವಾಗ್ಯುದ್ಧಕ್ಕೆ ಕಾರಣರಾಗಿದ್ದಾರೆ. Vijay ರವರ ಈ ಟ್ವೀಟ್ಗೆ ತಲೈವರ್ rajinikanth ಅಭಿಮಾನಿಗಳು ಆಕ್ರೋಶಗೊಂಡಿದ್ದಾರೆ. ತಮ್ಮ ನಾಯಕ rajinikanth ನಾಲ್ಕು ವರ್ಷದ ಹಿಂದೆ ನೀಡಿದ ಹೇಳಿಕೆಯೊಂದನ್ನ ಮತ್ತೆ ವೈರಲ್ ಮಾಡುವ ಮೂಲಕ ದಳಪತಿಗೆ ಟಾಂಗ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
It is very very essential. அது எடுத்து தான் ஆகணும். அதில் வந்து மற்றவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியாது. டெஃபினெட்லி வந்து இந்தியா வாழும் மக்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அவங்க சிட்டிசன் போகிறதும் எந்த இதுவும் கிடையாது. மற்ற நாட்கள் கம்ப்ளீட்லி அந்த வந்து நம்மளுடைய பக்கத்தில் இருக்க நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு கொடுக்குறதா வேண்டாமாங்கிறது அந்த பிரச்சனை. ஓகே, முக்கியமாக வந்து இஸ்லாம் முஸ்லீம்களுக்கு வந்து இது என்னமோ பெரிய ஒரு அச்சுறுத்தல், பெரிய ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாதிரி பீதி கிளப்பிட்டாங்க. அது வந்து முஸ்லீம்களுக்கு வந்து எப்படி அது அச்சுறுத்தல்? நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்லாம் மதத்திற்கு வந்து இந்த நாட்டில் வந்து எந்த அளவுக்கு உரிமை இருக்குன்னு சொன்னால், அந்த பிரிவினை காலத்தில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போகணும்னு சொல்லும்போது அங்கே நம்ம போகிறோம்னு சொல்லி இஸ்லாமியர்கள் போனாங்க. இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து நாம் இதுதான் நாடு, நம்ம ஜென்மபூமி இதுதான், இதுதான் நம்ம மண், செத்தா இங்கே தான் சாவ வாழ்வோம்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அவங்க. அவங்களுக்கு எப்படி வந்து இந்த நாட்டிலேருந்து வெளியே அனுப்புவாங்க? அந்த மாதிரி ஏதாவது வந்தால் நான் rajinikanth அவங்களுக்காக முதல்ல குரல் கொடுப்பேன், அவங்க நிற்பேன். அவங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் கிடையாது. இது சம அரசியல் கட்சிகள் அவங்களுடைய சுய லாபத்துக்காக, சுயநலத்துக்காக அவங்களை வந்து தீண்டு விடுறாங்க. இதில் அந்த மத குருக்களும் துணை போகிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம்.
caa ಕಾನೂನಿನಿಂದ ಭಾರತದಲ್ಲಿನ ಮುಸ್ಲಿಮರಿಗೆ ಯಾವುದೇ ತೊಂದರೆ ಇಲ್ಲ ಅನ್ನೋದನ್ನ rajinikanth ಈ ವಿಡಿಯೋದಲ್ಲಿ ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಒಟ್ಟಾರೆ caa ಕಾನೂನು ತಮಿಳುನಾಡಿನ ರಾಜಕೀಯದಲ್ಲಷ್ಟೇ ಅಲ್ಲ, ತಮಿಳು ಚಿತ್ರರಂಗದಲ್ಲೂ ಪರ ವಿರೋಧ ಚರ್ಚೆಗೆ ಕಾರಣವಾಗಿದೆ.